Star அப்படின்னு ஒரு தமிழ் படம், புது படம் பார்த்தேன். தியேட்டரில் போய் பார்க்க முடியல, ஓடிடியில் தான் பார்த்தேன். ஒரு மலையாளம் கலந்த தமிழ் பேசுகிற ஒரு ஆணுக்கும் சென்னை ஸ்லாங்க லேசாக போல தூவி பேசுகிற ஒரு பெண்ணுக்கும் பிறக்கிற ஒரு பையன் எப்படி வந்து பெரிய ஸ்டார் ஆகிறான், நடிகர் ஆகிறான்ல, பெரிய ஸ்டார் ஆகிறாங்கிறது தான் கதை. படம் வந்து துவங்கும் போதே பார்த்தீங்கன்னா பெரியார் வர்றாரு. எடுத்த உடனே பெரியார் படம் காட்டுற அளவுக்கு டைரக்டர் வந்து தைரியமாக இருக்கிறாரு அப்படின்னும் போது பெரியார், அதுக்கப்புறம் அண்ணா கலைஞர்னு வரும்போது பெரியார் அண்ணா கலைஞர்னா அது ஒரு திமுக அடையாளம் மாதிரி இருக்கு இல்லையா, பரவாயில்ல அப்படின்றதுக்கும் போதே பரவாயில்ல நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி அது எங்கே வந்து நிற்கிதுன்னா பையனுக்கு பாரதியார் வேஷம் போட்டு அவன் ரெடியாக நிற்கிறான், மீசைய காணோம்ங்கிற ஒருத்தர் நிற்கிது. இந்த பாரதியார் என்ன பெரியார் அண்ணா கலைஞர்லாம் வந்து பெரியார் ஓப்பனிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாறுவேட போட்டிக்கு ஒரு பெரியாரே போடலாம் இல்லையா, ஏன் பெரியாரை போட முடியலன்னா இது வந்து சமூகத்தில் பெரியாருக்கு எதிரான கண்ணோட்டத்தில் உருவாக்கப்பட்ட பாரதியின் பின்புலம் இருக்கு பார்த்தீங்களா, அது வினையாற்றி இருக்குது. அந்த டைரக்டருக்கோ இந்த காட்சி எழுதுனவங்களுக்கோ அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரியார் வந்து நீங்கள் படிக்காம அல்லது பெரியாரை பற்றி ஓரளவுக்கு புரிந்து கொள்ளாமல் நீங்கள் பெரியாரை தலைவராக ஏற்றுக்க முடியாது. ஆனால் பாரதியை எல்லாரும் படிச்சுட்டு தான் ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. எப்படி ராமாயணம் மகாபாரதம்லாம் படிக்காதவர்கள் ராமாயணம் மகாபாரதம் சிறந்த கதைன்னு கருதுகிறார்களோ, ஏறக்குறைய பாரதி குறித்து ஒரு முன்முடிவோடவே பாரதினா மிக சிறந்த கவிதைகள் எழுதினவர், மிக சிறந்த நபர் அப்படிங்கிற சிறந்த முற்போக்காளர் அப்படிங்கிற ஒரு பின்புலத்தோட பார்க்குற கண்ணோட்டம் அவரை வாசிப்பதற்கு முன்னாலே இந்த சமூகத்தில் போய் சேர்ந்துடும். அப்போ பெரியார் பற்றி அப்படி கிடையாது. பெரியார் பற்றி உங்களுக்கு முதல்ல நெகட்டிவாக வரும், அவர் எதிரானவராக பார்த்து நீங்களா போய் தெரிஞ்சுக்கிட்டாதான் அவர் நமக்கு ஆதரவாளர்னு புரிஞ்சிக்க முடியும். அப்போ இந்த பாரதி குறித்தான ஒரு பொது புத்தி இருக்குல்ல, அவர்னா அவர் ரொம்ப சிறப்பானவர்னு, அது ஒரு காரணம். அந்த கட்டமைப்பை உருவாக்குனது அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்த ஜீவானந்தத்திலிருந்து ஆரம்பித்து பல பேர் அந்த எல்லா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து பாஜகல இருந்து இன்னும் தீவிரமாக ரொம்ப பிராமணிக்களாக இருக்கிறவங்களிருந்து எல்லாரும் பாரதியை திரும்ப திரும்ப பேசுறதுனால எல்லாருக்கும் ஒரு நபர் எப்படி சரியா இருக்க முடியும், அதுவே தப்பு இல்லையா? அது ஒரு பொது புத்தியா சொன்னதுனால பாரதியை ஒரு பாத்திரமா அங்கே வச்சிருக்கிறாங்க. இவர் மட்டும் இல்லை, ரொம்ப முற்போக்கா பேசின, ரொம்ப பெரியாரியம் பேசின, ரொம்ப தீவிரமான இயக்குநர்களாக தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டவங்க கூட அந்த பொது புத்தியில தான் பண்ணியிருப்பாங்க. அப்படியே அது பெரியார்லேருந்து அண்ணா கலைஞர் வந்து அது பாரதி கிட்ட நின்னது இருக்கு இல்லையா, அது ஒரு சின்ன. அப்புறம் இந்த பையனை ஒரு பெரிய நடிகர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்பா என்ன மெனக்கடுறாரு, என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரு ஒரு தன்முனைப்பாளராக இருக்கார். தன்முனைப்பு வகுப்பு நடத்துவாங்கல்ல, அது மாதிரி அவருக்கு தெரிஞ்ச ஒரு போட்டோகிராஃபர் அவர் தன்முனைப்பு, பையனை உற்சாகப்படுத்துறது, தைரியமா இரு தைரியமா இரு, நல்லா நடிக்கணும், நல்லா சிறப்பாக வரணும்னு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணுற கேரக்டர் நிறைய இருக்குது. இந்த குடும்பத்திலேயே அவங்க அம்மா ஒரு ஆள் மட்டும்தான் அந்த பையனுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அவன் வந்து ஒரு படித்து பெரிய இன்ஜினியர் ஆகணும் அப்படிலான்னு. மற்றபடி அவங்க அப்பா, இவனோட அக்கா, அதற்கு பிற்பாடு அவங்க பாட்டி ஒன்று. எல்லாருமே குடும்பத்தில் வந்து அவன் பெரிய நடிகரை ஸ்டார் ஆகணும், நடிகராகிறத ஸ்டார் ஆகணும்னு திரும்ப திரும்ப அவனை மோட்டிவேட் பண்ணுறாங்க. அதில் அந்த பாட்டியை வந்து நமக்கு காட்சிப்படுத்தாமல் அவங்களோட வாய்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு பாட்டியை வந்து தூரமாக இருந்து பேசுறது, அவங்க வந்து பாட்டி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை வந்து படம் பார்க்குறவங்களுக்கு காட்டுறாங்க. அந்த பாட்டி இறந்து போனதுக்கு பிற்பாடு என் பையனுக்கு ஒரு சிறப்பான வழியை காமிச்சேன்னு இவனோட அம்மா வந்து அந்த ஃபோட்டோ பார்த்து பேசும்போது கூட அந்த ஃபோட்டோக்குள்ளார வந்து பாட்டியோட படம் தெரியாமல் இவங்க அம்மாவோட ரிஃப்ளெக்டர் இவங்க தெரியும்ல, அதை வச்சு பண்ணிருக்கிற ஒரு புத்திசாலித்தனமாக அதை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு முயற்சி வந்து புது முயற்சி இல்லை, அது தமிழ் சினிமாவிலேயே ரொம்ப முன்னாலேயே வந்திருக்குது. இயக்குனர் பாலச்சந்தர் ஒரு நாடகபாணியான படம் எடுத்தார், எதிர்நீச்சல்னு சொல்லி. அந்த எதிர்நீச்சலில் இரும்பல் தாத்தாங்கிற கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை விட நேர்த்தியாக அந்த படத்தில் பண்ணியிருந்தாருங்கிறதுனால இது புதுசாக இல்லை. இதில் இன்னொரு விஷயம் வந்து இந்த குடும்பம் வந்து எவ்வளவு சுயநலமான குடும்பமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு, அந்த அன்பான பாட்டி இறந்து போனதுக்கு பிற்பாடு அந்த சாவு வச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இவனுக்கு ஃபோன் வந்து வாய்ப்பு கிடைக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போது போய் அவன் மகிழ்ச்சியாக அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான். அவங்க அப்பா வந்து அவர் மகிழ்ச்சி அடைகிறாரு, அவங்க அக்கா மகிழ்ச்சி அடையுது, அவங்க அம்மா மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னு சொல்லி அந்த செட்டப் இருக்கு பார்த்தீங்களா. அப்போ ஒரு நடிகராக ஒரு ஸ்டாரா உருவாகணுங்கிற மனநிலையில இந்த ஊர் எக்கேடு கெட்டா என்ன, எவன் செத்தா என்ன, நம்ம நல்லா இருந்தா போதுங்கிற அந்த மிடில் கிளாஸ் மனோபாவம் இருக்கு பார்த்தீங்களா. அந்த மனோபாவம் கொண்ட ஒரு குடும்பம் தான். சின்ன வயசுல பாரதி வேஷம் போட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனவன் அதுக்கப்புறம் வளர்ந்து காலேஜுக்கு போகணும்ல, காலேஜுக்கும் போறான். இந்த கல்லூரி கால வாழ்க்கை காட்டப்படுறது இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் நம்பியார்லாம் காலேஜுக்கு போனாங்கல்ல, நீதிக்கு தலைவனுங்க. அந்த காலகட்டத்திலேருந்து காலேஜ் எப்படி இருந்ததோ அதே மாதிரியான அதே மாதிரியான சூழல்ல தான் காலேஜ் செட்டப் இருக்குது. நிறைய படங்கள் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் காலேஜில் படிக்கிறான்னா அங்கே வந்து பெண் காதலி இல்லாமல் இருப்பாங்களா, அதுவும் நல்ல வசதியான புது என்ட்ரியாக ஒரு பொண்ணு வருவா தனியாக, அவளை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு வரும்ல, அதுவும் வருது இந்த படத்தில். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நிறைய படத்தில் நம்ம பார்த்துருப்போம்ல, அந்த பெண்ணை விரட்டி வீட்டுக்கிட்ட போவான். யாரும் இல்லாத போது வீட்டு மொட்டை மாடியில் அந்த பொண்ணு இருக்கும், வீட்டு மொட்டை மாடியில் மேல் ரூமில் பொண்ணு இருக்கும், யாருக்கும் தெரியாமல் அந்த ரூமுக்குள்ளே போயிடுவான் நைட்டில், அப்புறம் அங்கேயே தங்கியிருப்பான்னு எத்தனை படத்தில் பார்த்துருக்குறோம். அதுவும் இந்த படத்தில் இருக்குது. அதனால் இது மாதிரி ஏற்கனவே பார்த்து சலிச்ச விஷயங்கள் முதல் ஆஃப்ல நிறைய வருது. அதுக்கப்புறம் ரெண்டாவது காதலி ஒருத்தவங்க வராங்க. அந்த ரெண்டாவது காதலி பார்த்தீங்கன்னா, அந்த காதலியும் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு மோட்டிவேஷன், இவனை வந்து தயார் பண்ணுற ஹீரோவா வரவருக்கு வந்து வறுமை காட்டப்படுது. அந்த வறுமை எதுவுமே பார்வையாளருக்கு வந்து பரிதாப உணர்ச்சி அந்த வறுமை ஏற்படுத்தவே இல்லை, ஒரு நெருக்கடியவோ வறுமையோ ஏற்படுத்தலை. ஏன்னா வறுமை வந்து பேஸாக பார்க்கும்போது வறுமையோட அடிப்படை என்னன்னா, ஒரு வறுமைங்கிறது வந்து உணவுக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்கிற சூழல்ல சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது வறுமை காட்டப்படுதுன்னா அது பார்க்குறவங்களுக்கு சிரமம் ஏற்படுத்தும். அல்லது நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரியான ஏதோ ஒரு உயிர் ஆதாரமான பிரச்சனையோடு நீங்கள் வறுமையை ரிலேட் பண்ணீங்கன்னா அது ஒரு சோக உணர்ச்சியை கட்டமைக்கும். மாறாக ஒருத்தன் பெரிய ஸ்டார் ஆகணும், ரஜினி, கமல், அஜித், விஜய் மாதிரி ஆகணும் என்பதற்காக ஒரு பின்புலத்தில் வறுமை காட்டப்படுவது பார்வையாளருக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தலை, அந்த ஹீரோவுக்கு தான் அது பிரச்சனையா இருக்குது. ஆனால் இது மாதிரி சினிமா பின்புலம் கொண்ட படங்கள் நிறைய வந்திருக்குது. சினிமா முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட் நிறைய வர படங்கள் நம்ம பார்த்துருப்போம். இந்த படம் பெரிய ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வர படம் இல்லை. இந்த படத்தில் இயக்குனராக வர்றது வந்து வெற்றிமாறன், பிரபல இயக்குனராக வெற்றிமாறன் அநேகமாக முதல் முறையாக நடிச்சிருக்கிறாரு. அவரோட அவர் ஒரு படத்தை போட்டு பார்க்குறாரு. அவர் அதான் டைரக்டர்னா ஒரு பில்டப்பாக இருக்கணும்னு இந்த படத்து டைரக்டர் வெற்றிமாறன்ட்டு சொல்லியிருப்பாரா என்னன்னு தெரில. அவர் வந்து ஒரு இப்போ உட்காந்து படத்தை பார்க்குறாரு. அந்த படம் பார்த்துட்டு அந்த பையனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாருல்ல. எனக்கு வெற்றிமாறனோட அந்த ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே வந்துட்டு போகிற அந்த காட்சி பார்த்தேன் நான். வெற்றிமாறன் வந்து தொடர்ந்து நடிக்காமல் இருந்தால் வெற்றிமாறனுக்கு நல்லதுன்னு தான் தோணுது அந்த காட்சி பார்த்த வரைக்கும். சினிமா பின்புலம்ங்கிறது அது மட்டும்தான் வருது எனக்கு தெரிஞ்சு. பெரிய சினிமா சம்பவம் இல்லை. ஏதோ ஆஃபீஸில் வேலை போய் பார்க்குறான், சினிமா வேணான்னு அங்கே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் காட்டுறாங்க. பெரிய நேர்த்தியான சினிமா களம் எதுவும் இல்லை. மாறாக சினிமா முயற்சி தான் காட்டப்படுது. ஆனால் அது வந்து சுவாரஸ்யமாக கட்டமைக்கலை. இது சினிமா சம்பந்தமான காட்சிகள், சினிமா விஷயங்கள் சார்ந்த பெரிய விஷயமா அந்த படத்தில் பின்புலமாக இல்லாத போது சினிமா முயற்சிக்காக அந்த குடும்பம், காதலி, கா முதல் காதல், ரெண்டாவது காதல், அந்த காதலியோட குடும்பம், அது ஒரு அந்த மாதிரி தான் போதே தவிர பேஸா ஒரு நடிகனாக ஆவதற்கு ஒரு நடிகன் இல்லை, ஸ்டார் ஆவதற்கான முயற்சி செய்வதற்கு பின்புலமாக ஒரு சினிமா பின்புலம் சார்ந்த ஒரு திரைக்கதை அமைப்பு, அதுக்கான லொக்கேஷன்ஸ் அது சார்ந்து இருந்திருந்தா இந்த படம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். இன்னொன்று, இந்த வறுமை வந்து இந்த படத்தில் பல இடங்களில் காட்டப்படுற வறுமை, முயற்சி, தோல்வி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது பெருமளவில் பாதிப்பு ஏற்படுத்தலை. அப்போ சினிமா சார்ந்த முயற்சிகளில் இருக்கும்போது வறுமை எல்லாருக்குமே இருக்கும். வீட்டை விட்டு வந்திருப்பாங்க, வசதியானவங்களோட இருப்பாங்க, வீட்டை விட்டு வந்துட்டு இங்கே வறுமையில் இருப்பாங்க இல்லையா. அந்த வறுமையை நீங்கள் கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோட ரிலேட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அப்போ அந்த முயற்சியில் எப்படி இவன் சிரமப்படுறான், சாப்பாட்டுக்கு இல்லாத கஷ்டப்படும் போது எப்படி அந்த சாப்பாட்டை வந்து இவன் சாப்பிட்றான், யாராவது ஏதாவது ஒரு பொய் சொல்லி யாரையாவது ஏதாவது சொல்லி ப பண்ணுறது, அந்த மாதிரி ஏதாவது நகைச்சுவை உணர்வோடு அந்த வறுமையை ரிலேட் பண்ணியிருந்தா, ஏன்னா சினிமா சார்ந்த முயற்சிகளில் அது ரொம்ப நிறைய நடக்கும், அதை பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். நிறைய படம் தமிழில் இது மாதிரி வந்திருக்குது. இப்போ சமீபத்தில் சமீபத்தில் கூட ஒரு மலையாள படம் வந்தது ரெண்டு மாதத்துக்கு முன்னால். இதே மாதிரி சினிமா முயற்சி உள்ள ஒரு படம் தான் அது. அது வந்து வருஷங்களுக்கு விசேஷா அப்படின்னு ஒரு மலையாள படம், வினித் சீனிவாசனோட வினித் சீனிவாசன் எடுத்த படம். அவங்க அண்ணன்லாம் நடிச்சிருக்கிறாரு அதில். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அது தம் மலையாள படம் தான் அது. அங்கங்க தமிழில் பேசுகிறாங்க. ஆனால் மலையாள படமான அந்த படம் மலையாளம் பெருமளவில் தெரியாத நம்மளுக்கு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஏறக்குறைய அந்த படத்தில் பின்புலம் வந்து பெரிய நேர்த்தியான சினிமாலாம் கிடையாது. அதோட முதல், அதாவது கேரளாவிலேருந்து கிளம்பி சென்னைக்கு வராங்கல்ல, சென்னைக்கு வர வரைக்கும் அது பிரமாதமான ஒரு சினிமாவாக இருந்தது. சென்னைக்கு வந்ததுக்கு பிற்பாடு அது ரொம்ப ஜனரஞ்சகமாக, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக, ரொம்ப செயற்கையான ஒரு படமாக தான் இருந்தது அந்த படம். ஆனாலும் அது வந்து சுவாரஸ்யமாக இருந்தது. அது பின்புலத்தில் கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோட க கட்டமைச்சிருந்ததும், சினிமா சார்ந்த லொக்கேஷன்ஸு, ஷூட்டிங் ஸ்பாட்டு, நடிகர்கள், அது சார்ந்த விஷயங்கள் இருந்ததுனால அந்த படம் சினிமா மூடை கிரியேட் பண்ணுச்சுங்கிறதுனால அந்த படம் வெற்றி அடைஞ்சது. இந்த படத்தில் அந்த மாதிரியான லொக்கேஷன்ஸும் நான் சொன்ன மாதிரி அந்த பின்புலமும் நகைச்சுவை உணர்வோட காட்சி, நகைச்சுவை உணர்வு சில இடத்துல முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. சினிமாவில் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், திறமையான நடிகரை நான் இருக்கிறேன், எனக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸான கேரக்டர் கிடைக்கணும், என்னோட கலை ஆர்வத்தின் காரணமாக தான் நான் சினிமாவுக்கு வரேங்கிறத விடவும் அவன் சின்ன வயசுலேருந்து தயார் பண்ணுறது எப்படின்னா, அவன் நடிப்பு திறமைக்காக சினிமாவுக்கு வரா மாதிரி இல்லை, அவன் ஒரு ஸ்டார் ஆகணும், எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித் மாதிரி நான் ஒரு பெரிய ஸ்டார் ஆகணுங்கிறதுக்காக தான் அவன் சினிமாவுக்கு வரான் அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா. அது வந்து இது மாதிரியான புதிய சினிமா முயற்சியில் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா படங்கள், அதற்கு எதிரான ஒரு கண்ணோட்டம் உள்ள படம் தான் அது. ஏன்னா தமிழ் சினிமாவில் ரொம்ப வீழ்ந்து போனதற்கும் தரமான சினிமா வராமல் தடுத்ததற்கும், இன்னும் சொல்ல போனால் லோ பட்ஜெட்டில் படம் எடுக்கலாங்கிற முயற்சிக்கும், திறமையான இயக்குநர்கள் நல்ல கதைக்களத்தோடு படம் எடுக்கலாங்கிறது தடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்கள் தான் தடுக்கிறாங்க. தமிழ் சினிமாவை ஒரு தரமான சினிமாவை மாத்தாம இருந்து இன்னைக்கு வரைக்கும் தடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் தான் இருக்கிறாங்க. அப்போ சினிமாவுக்கு, தமிழ் சினிமாவுக்கு மட்டுமல்ல, சினிமாவுக்கே ஸ்டார்களே தேவை கிடையாது. ஸ்டார்கள் வந்து சினிமாவை மட்டும் கெடுக்கிறது இல்லை, அவங்க சமூகத்தையும் கெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சமூகத்தில் அவங்களோட அவங்களோட ஸ்டாரா இருக்கிறவங்க சமூகத்தில் இளைஞர்கள் மத்தியில் அவங்க நடத்துகிற செல்வாக்கு, ரசிகர் மன்றமாக அவங்க நடத்துகிற செல்வாக்கு, அதுக்கப்புறம் அவங்களோட உடை, நடை, உடை, பாவனை, அது சார்ந்த விஷயங்கள்ல அவங்க அவங்க பண்ற விஷயம், இவங்க படங்களுக்கு அதிகமான விலை வைத்து அதன் மூலமாக ரொம்ப எளிய கூலி தொழிலாளர்கள் ரசிகர்கள்ட்ட அவங்க சுரண்டுற விஷயம்னு நிறைய விஷயங்கள்ல ஸ்டார்கள் சினிமாவை கெடுக்கிறது மட்டும் இல்லாம தன் ரசிகர்களையும் கெடுக்கிறது. அது போக அரசியல் ரீதியாக அவங்க கருத்து சொல்றதும் அடுத்த கட்டமா அரசியலுக்கு வரங்கிற விஷயத்த வந்து சினிமாவிலிருந்து தன் ரசிகர்கள் அரசியல் வரைக்கும் சமூகத்தை கெடுக்கிற ஒரு முகமாக ஸ்டார்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஸ்டாரை உருவாக்குவது போன்ற திரைக்கதை என்பது அது சினிமாவை மட்டும் சீரழிப்பதில்லை, சமூகத்தை சீரழிக்குது. அப்போ இவன் ஸ்டார் ஆகும்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அது ஒருபோதும் ஆகக்கூடாதுங்கிறத நான் படம் பார்த்துட்டு இருக்கும்போது நினைச்சேன். கடைசியிலே இவன் ஆகாம போயிடுவான்னு பார்த்தா ஆடுறாங்க. அவங்க அப்பா எப்படி வந்து நடிப்பு நல்லா வரணுங்கிறதுக்காக அவர் மெனக்கட்டுறதோடவும் மெரினா பீச்சில் போய் வந்து அங்கே இருக்கிற பொம்மைகள்ல இருக்கிற ஸ்டாராக இருக்கிற நடிகர்கள் பாத்திர நிப்பாட்டி நிப்பாட்டி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறார் பார்த்தீங்களா, ஸ்டார் ஆகணும் ஸ்டார் ஆகணும்னு. கடைசியில் படம் முடியும் போது அந்த மோட்டிவேஷன் அப்பா வந்து இவனோட குழந்தைக்கு வந்து நிப்பாட்டி வச்சு அதே இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில் ரஜினி, கமல், அஜித், விஜய் அந்த வரிசையில் இவனோட படமும் இருக்குதுன்னு படம் முடியுது. அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டாரை உருவாக்குவது அப்படிங்கிறது வந்து சினிமாவையும் சமூகத்தையும் சீரழிப்பது அப்படின்னு தான் அதோட அர்த்தம்.